First இந்த ஆர்டர் டிசிப்ளின் பண்ணிக்கணும். Who sent me, with what purpose he sent me, அவரோட பேச்சை நான் கேட்பேன். அதுக்கப்புறம் தான் மனைவி பேச்சை கேட்கணும். Abraham Abraham were very successful in the later part of his life because he started listening to God. முதல்ல அது மாதிரி இல்லை. முதல்ல அவரும் கொஞ்சம் தடுமாறினார், ஆபிரகாமும் தடுமாறினார். அதுக்கப்புறம் later part of his life, he start after Isaac was born, he started listening to God. Only he was listening to God. So இது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ இன்னைக்கு நம்மளுக்கும் முதல்லயே தேவனாகிய கர்த்தர், ஆனால் கர்த் அப்போ அப்படின்னு லிசன் டு காட்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் போய் அமர்ந்திருக்கணும். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது தான் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்கணும்.